Welcome to srilithuncrackers. வாங்க, நம்ம 3000 ரூபா பேக்கு வந்து என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன இல்லை அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியல, தெளிவாக வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்காண்டி நம்ம திரும்ப இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் மாதிரி பண்ணி உங்களுக்கு எல்லா என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன பிராண்டில் வச்சுருக்கோம் அப்படின்ற டீட்டெயில் ஃபுல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம். 3000 காம்போல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது எல்லாமே கம்பி ஃபுல்லாமே விஜிஎஸ் கம்பி தான். 30 cm red 1, 30 cm green 1, 30 cm electrical 1, 30 cm colour 1, 15 cm colour 1, 15 cm green 1, 12 cm electrical 2, 12 cm green 2, 12 cm colour 2, 12 cm red 2, 10 cm colour 2, 10 cm electrical 2, ஒரு ஹைட்ரோ பாம்பு 1, 5 மெகா டீலக்ஸ் 1, கோல்டு லட்சுமி 2, குருவி 5 பாக்கெட்டு, 2.75 குருவி 5 பாக்கெட்டு, 3.5 பென்டன் 5 பாக்கெட்டு, 4 லட்சுமி 1, 4 ஹல்க் 1, கமர் சாட்டு 1, 1.5 சாட்டு 1, பெண்டா மேஜிக் மதர் பிராண்டு 1, மெகா பெஸ்ட் ரைடரு 1, மினி சைரன் 1, 15 எலக்ட்ரிக்கல் 1, கும்பு 1, பிக்கு ஃப்ளவர் பாக்ஸ் பிக்கு 1, 4 சாட்டை 1, 3 7 பீகாக்கு மல்டி கலரு 1, சக்கரம் பிக்கு 1, ஃபோட்டோ பிளாஸ் 1, ஃப்ளவர் பாக்ஸ் அசோகா 1, டிஸ்கோ சவர் ஒண்டர்ஃபுல் சவர்ன்ற வரும். இது 5 5 கலரில் வரும். இது 1, ஸ்டோன் 10 பாக்ஸ் கொண்ட ஒரு பாக்ஸ் 1, red colour mini red colour 1, selfie stick 1, smoke ஒரு 3 குழாய், ஒரு பாக்ஸுக்கு 3 குழாய் இருக்கும். ஒவ்வொரு குழாயிலையும் 3 3 கலர் வரும். அந்த பாக்ஸ் 1, ராக்கெட் பாம்பு 1, பட்டர்ஃப்ளை 1, மதர்ஸ் பிராண்டு ஸ்டார்லைட் 1, இனியாஸ் பிராண்டு பம்பரம் 1, நடேசன் பிராண்டு சக்கரம் ஸ்பெஷல் 1, டிஜிட்டல் பாம்பு 1, இனியாஸ் ஜெலியாப்டர் 1, 1.75 3 பீஸு 1, 2 இன்ச்சு 3 பீஸ் 1, 4 இன்ச்சு பைப்பு 1, 30 சாட்டு 1. இவ்வளவு பொருள் உங்களுக்கு 3000 ரூபாய்க்கு தர்றோங்க. இது ஒரு ஆஃபர் விலை தான். இந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. இது வந்து குறுகிய கால ஆஃபர் தான். இதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லேயே உங்களுக்கு தெரியும். நம்ம காம்போவுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால காம்போவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொருள் இப்போ வாங்குனீங்க அப்படின்னா உங்களோட பணத்தை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம்.